stalin கம்யூனிஸ்டுகளை பற்றி ஒரு முக்கியமான விஷயம் பேசியிருக்கார். கம்யூனிஸ்டுகளுக்கு eps க்கும் சண்டை வந்துருச்சு. எங்கே பாருங்க கம்யூனிஸ்ட்டுன்னு கேட்டார். eps கம்யூனிஸ்ட் குதிச்சிட்டான், எப்படா கேட்கலான்ட்டான். யோகியர்கள் எப்படா கேட்பீங்கன்னா எல்லோரும் தான் கேட்டோம், நீங்கள் எங்கே பார்க்கன்னு. ஆனால் stalin என்ன சொல்லிட்டாரு, கம்யூனிஸ்டுகளுக்கு ஆதரவாக. ஏண்டா கம்யூனிஸ்டுகளை சாதாரணமாக நினைத்தீர்களா? எங்களுக்கும் அவர்களுக்கும் உள்ள உணர்வு உறவு தேர்தலுக்காக இருந்த உறவு மட்டுமல்ல, கொள்கைக்காக இருந்த உறவு. எங்களுக்கு தெரியும் அப்போவே.
நமக்குள் இருப்பது கொள்கை நட்பு, கோட்பாடு நட்பு, லட்சிய நட்பு. இதுதான் பலருக்கு கண்ணை உறுத்துது.
நீங்கள் 25 கோடி தேர்தலுக்காக பணம் கொடுத்தீங்க. அவங்க வெக்கம் இல்லாமல் வாங்கிட்டு உண்டியல் கொடுக்கனாலுங்கெல்லாம் வெக்கம் இல்லாமல் வாங்கிக்கிட்டு அதை கணக்கே காமிக்காமல் நீங்கள் அவங்ககிட்ட சொல்லாமல் தேர்தல் கமிஷனுக்கு கம்யூனிஸ்டுகளுக்கு இவ்வளோ 25 லட்சம் 25 கோடி கொடுத்தேன்னு சொல்லிவிட்டீங்க. அவங்க எதிர்பார்க்கல. நீங்கள் ரொம்ப உறவு, நம்ம தேர்தலுக்கான உறவு இல்லை, கொள்கைக்கான உறவு இல்லை நீங்கள் சொன்னபடி. அதனால் அவங்க என்ன நினச்சாங்க, stalin நம்மளை காட்டி கொடுக்க மாட்டாருன்னு நினச்சாங்க. நீங்கள் பாட்டுக்கு தேர்தல் கமிஷனுக்கு கொடுத்த கணக்கில் கம்யூனிஸ்டுகளுக்கு 25 கோடி கொடுத்ததை சொல்லிவிட்டீங்க. மானம் மிக்க மரியாதை அத்தனையும் கம்யூனிஸ்டுகளுக்கு போச்சு. இந்தியா பூரா தெரிஞ்சு போச்சு, ஆகா கம்யூனிஸ்டுங்க பணம் வாங்குறான்ப்பா, திமுகவுக்கு தேர்தலுக்கு 25 கோடி லஞ்சம் வாங்கியிருக்கான், வெளியில் வந்துருச்சுன்னா உங்கள் பேரையே கெடுத்துட்டீங்க. அதனால் உங்கள் உறவு ஒரு விசேஷமான உறவு நீங்கள் சொன்னபடி. அதனால் தேர்தலுக்காக ஏற்பட்ட உறவு அல்லங்கிறார். எல்லாத்துக்கும் மேலே நாங்கள் பாதி கம்யூனிஸ்ட்டுங்கிறாங்க.
ஏன்னா எங்கெல்லாம் பாதி கம்யூனிஸ்டுகள். என்னுடைய பேரே stalin.
பாவம், ஏன்னா அவனும் நாட்டுக்கு எதிரானவன், சீனாட்ட பணம் வாங்குறவன், ரஷ்யாட்ட பணம் வாங்குறான். நீங்களும் அப்படி தான். இது வெள்ளைக்காரனுக்கு ஆதரவாக கொடுத்தீங்க. ஜஸ்டிஸ் கட்சின்னு ஒரு கட்சியை ஆரம்பித்து வெள்ளையனுக்கு ஆதரவாக இருந்தார் உங்கள் ஈவேரா. சுதந்திரம் கொடுக்கும்போது வெள்ளையனை பார்த்து கொடுக்காதேன்னாரு. ஏன்னா ஜஸ்டிஸ் கட்சி தேச விரோத கட்சி. நீங்கள் அவன் கம்யூனிஸ்டுக்காரன் வந்துக்கிட்டு சீனாவுக்கு இடது கம்யூனிஸ்ட்டும் வலது கம்யூனிஸ்ட்டு வந்து ரஷ்யாவிட்ட இருந்து பணம் வாங்குறான். அப்போ நீங்களாம் ஒரே குலத்தில் உரிய மட்டை தானே. அதனால தான் stalin என்ன சொல்லிட்டாருன்னா, எங்கள் உறவு நாங்கள் பாதி கம்யூனிஸ்டுகள் அப்படிங்கிறார். அதனால் நீங்கள் பாதி கம்யூனிஸ்டோ இல்லை கம்யூனிஸ்ட்டோ பாதி திமுகவோ தெரியல, ரெண்டு பேரும் ஒரே சாக்கடையில் ஊறிய மட்டை. அதனால் இவர் சொல்கிறாரு, என் பேர் ஏன் stalin வச்சாங்க, இதுக்காகத்தான் வைத்தார்கள், கம்யூனிஸ்டுகளோடு எங்கள் ரத்தத்தோடு கலந்ததுங்கிற. அந்த stalin வந்து பேர் வச்சதை ரொம்ப பெருமையாக சொல்கிறார். ரொம்ப பேருக்கு தெரியாது stalin னா யார் அப்படின்னு, ரொம்ப பேருக்கு தெரியாது. stalin என்பவன், இந்த stalin ஐ சொல்ல, இவரை வந்து நான் என்பவர்னு தான் சொல்லுவேன். நான் அந்த ரஷ்யா சர்வாதிகாரி stalin ஐ பற்றி சொல்கிறேன். அந்த stalin என்பவன் மிகப்பெரிய சர்வாதிகாரி ரஷ்யாவில்.
மிக மோசமான சர்வாதிகாரி. அவனுடைய ஆட்சி காலத்தில் பார்த்தீங்கன்னா அநியாயம், அக்கிரமம், மக்களுக்கு எதிராக வன்முறையை தூண்டி விடுறது அத்தனையும் பண்ணினான். ஆனால் ரொம்ப சர்வாதிகாரியாக இருந்தான். சொந்த வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா 2 மனைவி, ரெண்டாவது மனைவியை விஷம் வச்சு கொன்னுட்டான். ரெண்டாவது மனைவியை காலி. ரெண்டாவது மனைவியை கொன்னது மட்டும் இல்லை, கடைசி மார்ச் மாதம் 5ஆம் தேதி 1953. 1953ன்னு எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரி இருக்கா? stalin பிறந்த வருஷம் மார்ச் 5ஆம் தேதி. stalin பிறந்தது மார்ச் 1. ரஷ்யா சர்வாதிகாரி stalin மார்ச் 5ஆம் தேதி ஃபுல்லாக தண்ணி அடிச்சுட்டு அப்படியே பக்கவாதம் வந்து செத்து போனார். அவர் ஒன்றும் பெரிய மிகப்பெரிய தியாகி அல்ல, பல போர்க்குற்றங்களை செய்தவர். எல்லாத்துக்கும் மேலே நேதாஜி அவர்களை, தேசப்பிதா நேதாஜி அவர்களை தூக்கிலே தொங்க விட்டு கொலை செய்தவன் இந்த ரஷ்ய அதிபர் stalin, ரஷ்ய சர்வாதிகாரி. அவன் இந்தியர்கள் அனைவருக்கும் எதிரி. அதனால தான் அவன் பேரை கேட்டாலே உண்மையான இந்தியர்கள் யாருமே வந்துக்கிட்டு காரி துப்புவாங்க. அதனால தான் இவர் என்ன பண்ணார், நம்ம கருணாநிதி stalin உக்கு அப்போ தான் குழந்தை பிறந்திருக்கு, stalin பிறந்திருக்கார் கருணாநிதிக்கு. கருணாநிதி முதலே பேர் வச்சுட்டார், சாமிதுரை. எனக்கு ஆம்பளை பையன் பிறந்தா என்னங்க அது சாமிதுரைன்னு கேட்டாங்க. ஆமாம், நம்ம ராமசாமி ஈவே ராமசாமிக்கு வந்து கடைசி பேர் வந்து சாமி தானே. அவர் எங்கள் முதல் குரு. ரெண்டாவது குரு அண்ணாதுரை. அதுரை அண்ணாதுரையில் துரை கடைசியில் வருது இல்லை, அதனால் பெரிய குரு பேரில் இருந்து கடைசி சாமியவும் சின்ன குரு பேரில் இருந்த கடைசி துரையும் எடுத்து என் பையனுக்கு சாமி துரைன்னு பேர் வச்சுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டார். அப்போ பேர் வச்சுட்டாங்க, அதாவது ஃபிக்ஸ் பண்ணிட்டார் கருணாநிதி, சாமி துரை 1ஆம் தேதி மார்ச் 1953. அப்போ 53 மார்ச் 5ஆம் தேதி ஒரு மேடையில் பேசிக்கிட்டு இருக்கார். அது வந்து stalin, அந்த ரஷ்ய சர்வாதிகாரி stalin இறந்து விட்டார்னா ஒரு மேடையில் பேசும்போது வருது, ரஷ்ய ஒரு சர்வாதிகாரி stalin இறந்து விட்டார், ஃபுல் தண்ணி அடிச்சுட்டு பக்கவாதம் வந்து தான் இறந்தார். அது வெளியில் சொல்ல அவனை தியாகி ஆக்கிட்டாங்க, அந்த அயோக்கியனவங்கெல்லாம் தியாகி ஆக்கிட்டான். அது பேசும்போது stalin இறந்து விட்டாருன்னு ஒரு ஐடியா வருது. சாமி துரைக்கு பதிலாக நம்ம stalin வச்சிடலாமே, இறந்து போயிட்டார், நம்ம ரகம், நம்மளை வந்து நம்ம மொத மனைவியை கொன்னுட்டோம்னு சொல்லி தானே எல்லோரும் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க நம்ம மேலே. அதே மாதிரி அவர் வந்து ரெண்டாவது மனைவியை கொன்னவர். அவர் நம்ம ஒன்றாவதை காலி பண்ணால் அவர் ரெண்டாவதை காலி பண்ணார். நம்ம ரெண்டு பேர்த்துக்குள்ளே ஒட்டு உறவெல்லாம் இருக்கு. அதனால் நம்ம இது அட்ராசிட்டி, அநியாயம், அக்கிரமம் எல்லாத்தையும் பண்ணுறவராச்சே, அதனால் நமக்கு stalin ங்கிற பேர் தான் பொருத்தமாக இருக்கும், சாமிதுரை வேண்டாம் அப்படின்னு சொல்லி இவருக்கு stalin னு வச்சார். இதுதான் கதை. ஆனால் இவர் எப்படி பிளேட்டை திருப்புறாருன்னா, என் பேரே அதற்காகத்தான் stalin, உங்கள் பேருன்னு பெருமையாக வச்சுக்கிற பேரா, கொலைகாரன் ரஷ்ய சர்வாதிகாரி, பல கொலைகளை செய்தவன் அவன், அவன் ஒரு சர்வாதிகாரி. அங்கே போய் அவருடைய சரித்திரத்தை படித்து பாருங்கள் stalin. அப்போதுதான் stalin என்று பெயர் வைத்தது உங்களுக்கு பெருமையா இல்லை அவமானமாகிறது தெரியும். ஆனால் இதை பல தடவை சொல்லியிருக்கேன், stalin ஒரு புஸ்தகம் எழுதினார், உங்களில் ஒருவன் அப்படின்னு. இவர் வந்து நம்மளில் ஒருத்தரான், உங்களில் ஒருவன் எழுதினார். அதில் அந்த உண்மையை எழுதியிருக்கிறார். இவங்க அப்பா நம்ம தான் ஒன்றும் படிக்கலை, நமக்கு தான் அப்பா படிப்பு வரல, இங்கிலீஷை அடித்து போட்டாலும் வராது, நம்ம பையனாச்சும் கொஞ்சம் இங்கிலீஷ் எதையாச்சும் பேசட்டும்ன்ட்டு அந்த கான்வெண்ட்டில் சேர்க்கிறதுக்கு இவர் முடிவு பண்ணார். அப்போ சென்னையில் ஜெயலலிதா படித்த கான்வென்ட், ஜெயலலிதா அவர்கள் படித்த கான்வென்ட் அது சர்ச் பார்க். அங்கே இங்கிலீஷை நல்லா பேச வைப்பாங்க. அதனால் stalin ஐ இங்கிலீஷை பொழந்து கட்டணும்னு சொல்லி தான் கருணாநிதி பெரிய ஆளுங்களை ரெக்கமெண்டேஷன்லாம் வச்சு, அப்போ காங்கிரஸ் எல்லாம் அவருக்கு அப்போ எல்லாம் மந்திரிங்க எல்லாம் இருந்தாங்கல்ல, என் பையனுக்குன்னு கேட்டு சர்ச் பார்க்கு ஃபோன் பண்ணிட்டாங்க. ஃபோன் பண்ணோன்னு அவர் முக்கியமான விஐபியோட பையன் அட்மிஷன் வராரு சேருங்கன்னொன்னே stalin ஒவ்வொரு அட்ரஸ் எல்லாம் பண்ணி அட்மிஷன் வாங்க போகிறார். இப்போ இந்த எல்கேஜிக்கெல்லாம் அட்மிஷன் வாங்குறாங்கல்ல, அது மாதிரி கருணாநிதி அவர்களின் மகன் அவர். சர்ச் பார்க்கு கேட்டாங்க, சரி என்னன்னு கேட்டாங்க. இல்லை அவருக்கு 1ஆம் கிளாஸ் சேர்க்கணும். ஓ அப்படியா, சரி அப்படின்ட்டு 2-3 கேள்வி கேட்டிருக்காங்க. அப்போ எனக்கு கிடைச்ச செய்தி, அதுக்கு இவர் சொன்ன பதிலை பார்த்தோன்னா அவங்களுக்கு தலையே சுற்றிடுச்சு. இவரை போய் கான்வென்ட்டில் சேர்த்தா என்னடா ஆகுறதுன்னு ஒன்றுமே ஓடல. எப்படிடா ரிஜெக்ட் பண்ணுறது, ஒன்றும் இல்லையே, எப்படி பண்ணுறது, எல்லாம் விஐபின்னுங்கிறாங்க, அரசாங்கத்திட்டேருந்து இது கல்வி மந்திரி வந்து ரெக்கமெண்டேஷன் பண்ணுறாரு, இவ்வளவு கேவலமாக பதில் சொல்கிறாரு, இவரை போய் 1ஆம் கிளாஸ் என்ன எப்படிடா சேர்க்குறதுன்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கும்போது சரின்னு ஃபார்ம் ஃபில்லப் பண்ணுறாங்க. உங்கள் பேர் என்ன? இவர் stalin அப்படின்னு, MK stalin அப்படின்னு. சரின்னு போட்டுட்டு நோ அட்மிஷன், உங்கள் பேர் சரியில்லை அப்படின்னு தூக்கி போட்டாங்க. பேர் சரியில்லை, இவர் கேள்விக்கு பதில் சொன்னதை வச்சு தான் தலை சுற்றி போய் தூக்கி போட்டாங்க. ஆனால் சொல்லிட்டாங்க. உடனே எஜுகேஷன் மினிஸ்டர் காங்கிரஸ்லேருந்து ஃபோன் பண்ணார், ஏன் அவருக்கு கொடுக்கவில்லை சார், அவர் வைத்திருக்கும் பெயர் நம்ம தேச விரோத பெயர் சார் சொன்னாங்க. அவரை புத்தகம் வாங்கி படிங்க, என் பேரை கேட்டதும் எனக்கு அட்மிஷன் மறுக்கப்பட்டதுன்னு எழுதியிருக்காரு அவர்.
உங்கள் பேர் கட்டணுன்னா உனக்கு கிடையாது. அவர் தேச விரோதி சார் stalin, அவர் பேர் இவர் வச்சிருக்காருன்னு சொல்லி stalin என்ற பெயருக்காக இவருக்கு சர்ச் பார்க்கு கான்வென்ட்டில் படிப்பது தவிர்க்கப்பட்டது. பாவம் அந்த கான்வென்ட் தப்பித்தது. ஏன்னா இவர் டெவலப்மெண்ட் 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 இப்போ பேசுகிற இங்கிலீஷை பார்த்தா இவர் அங்கே போய் கான்வென்ட்டில் போயிருந்தால் கொலை பண்ணி இங்கிலீஷை அங்கே சொல்லிக் கொடுக்குற வாத்தியாருங்களுக்கு இங்கிலீஷ் மறந்து போயிருக்கும். அதனால் அவரை வந்து நிறுத்திட்டாங்க. இப்படித்தான் stalin என்ற பெயருக்காக அவர் இதே போயிடுச்சு அட்மிஷனு. இதை பெருமையாக சொல்கிறாரு, நான் வந்து என் பேர் stalin, நான் கம்யூனிசமும் நாங்களும் ஒன்றாக கலந்தவர்கள்னு சொல்கிறாரு. அதனால் stalin வந்து அதை பெருமையாக சொல்லிக்காதீங்க. உங்கள் ஸ்டாலின்கிற பேர் தான் உங்களுக்கு வந்து எதிர்மறையான விஷயம். நீங்கள் கெட்டவர் அப்படிங்கிறது உங்கள் பேர் வந்து நிரூபிக்கும் அப்படிங்கிறது. அந்த பேரே வச்சுக்கோங்க. சாமி துரை பாவம் தப்பிச்சது, ஸ்டாலின்னே வச்சுக்கோங்க.